Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். 1 Samuel chapter 16 verse 13. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தை இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த இந்த அருமையான நாளில் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பரிசுத்த ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்க போகிறோம். தாவீது என்னை அபிஷேகியும் என்று சொல்லி தாவீது கேட்கவில்லை. தாவீது தனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி மன்றாடவும் இல்லை. தாவீது எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி புலம்பவும் இல்லை. தாவீது எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி வரங்களும் வல்லமைகளும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவர் உபவாசமும் பண்ணவில்லை. தாவீது செய்தது என்ன? தாவீது தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தன்னுடைய தாயுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். தன்னுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆட்டை கவனிப்பதற்காக அவர் சென்றிருந்தார். தகப்பனாருடைய மனசை நோகடிக்காமல் இருப்பதற்காக அவர் சென்றிருந்தார். எந்த விதத்திலையும் அவருடைய வாழ்க்கையில் அப்பாவுக்கு மனசு கோணும்படியாக நடக்கலை. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அபிஷேகம் உங்களுக்கு வேண்டும் என்றால், அவருடைய வரங்கள், வல்லமைகள், கனிகள் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கொடுக்கப்படுகிற உங்களுடைய பேரண்ட்ஸு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாங்கன்னு நீங்கள் அவருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க. உங்களுடைய ஊழியர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க. அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த ஊழியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்லுகிற வார்த்தைகளுக்கு 100க்கு 100 கீழ்ப்படிச்சு பாருங்க. இந்த இடத்துல அருமையான சாமுவேல் தீர்க்கதரிசி புலம்பிட்டு இருக்கிறார். சவுல் இப்படி பண்ணிவிட்டானே, சவுல் இப்படி பண்ணிவிட்டேன் என்று சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறார். ஏன்பா சவுலுக்காக எந்த மட்டும் அழுதுகிட்டு இருப்ப? உன் தைல கொம்பை நிரப்பு, நான் பெத்லகேம் ஊருக்கு உன்னை அனுப்பி வைக்கிறேன். அங்கே ஈசாயின் குமாரர் இல்லை ஒருத்தரை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லிக்கிறார். அந்த தைல கொம்பை நிரப்பிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறார். அந்த இடத்துல அவருடைய குடும்பம்லாம் கேட்குது. அப்போது நான் வர்றது நல்ல காரியம்தான் என்று சொல்லி இவனாக்கும் இவனாக்கும் என்று சொல்லி கர்த்தர் கேட்டுக்கிட்டே இரு. கர்த்தரை பார்த்து சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார், நீ முகத்தை பார்க்கிற, நான் இருதயத்தை பார்க்குறேன், இவங்க இல்லைப்பா, இன்னும் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி சாமுவேல் அந்த ஈசாயை பார்த்து கேட்ட உடனே, என்னுடைய இளைய மகன் இருக்கிறான், அழைத்து கொண்டு வாருங்கள். உடனே அந்த வனாந்திரத்தில் ஆடு மேய்த்து கொண்டு அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு வராங்க. எனக்கு பிரியமானவர்களை, அவர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க, அவங்களுக்கு தாங்க அபிஷேகம். ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உங்களுடைய வீட்டு வேலையா, குடும்ப வேலையா, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த இடத்துல தாவீதுக்கு அபிஷேகம் வேணும், அதனால் நான் ஆடு மேய்க்க போகிறேன்லாம் கேட்க கிடையாது. ஆடு மேய்க்க போனார், அபிஷேகம் பின்னாடியே போச்சுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போங்க, உங்கள் அப்பா சொல்கிறாங்களா, அம்மா சொல்கிறாங்களா, தக்காளி வேண்டாம் சொல்கிறாங்களா, தக்காளி வாங்க போங்க, உங்களுக்கு அபிஷேகம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, ஒர்க் கொடுத்துருக்காங்களா, அப்பா அம்மாவுக்கு பயந்துட்டு நான் படிக்க போகிறேன், நான் அந்த வேலையை செய்ய போகிறேன் என்று சொல்லி உற்சாகமாக நீங்கள் அந்த வேலையை செய்ய போங்க. அபிஷேகம் உங்களை தேடி வரும். உங்கள் மேலே ஆவியானவர் வந்து இறங்குவார். ஆவியானவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆவியானவர் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். என்னை ஆவியானவரே, என்னை நிரப்பும் ஆவியானவரே, என்னை நிரப்பும் ஆவியானவரே என்று நீங்கள் பாட்டு பாடினா கூட அவசியம் இல்லைங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகளை செய்யுங்க. அந்த ஜீவனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அபிஷேகம் வரும். எந்த ஜீவனை? தகப்பன் கொடுத்த அந்த ஜீவனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த ஜீவன்? ஆட்டை பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் உடைய ஆட்டை கவி கொண்டு போகும்போது நான் பிறகே ஓடி அவைகளுடைய வாய்கள் தான் அவைகளை நான் காப்பாற்றி கொண்டு வந்தேன். அவைகளை போல தான் இவனும் இருப்பான் என்று சொல்லி அந்த சவுலுக்கு முன்பாக இந்த தாவீது பேசும்போது தனக்கு மேலே இருக்கிற அந்த நபர் தன்னை காட்டிலும் சாதாரணவன் தான் என்று அந்த தாவீது சொல்லலை. அவன் ஒரு பலசாலி தான், அவன் ஒரு சிங்கத்தை போல தான் அந்த கோலியத்தை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அப்படி பண்ணினான். பறி கொடுத்த குழந்தையை பறி கொடுத்த குட்டியை பறி கொடுத்த கரடியை போல அந்த கோலியாத் என்று சொல்லி அந்த தாவீது பேசியிருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மற்றவர்களை கீழே நினைக்க மாட்டாங்கங்க. அபிஷேகம் வந்துச்சுன்னா மற்றவங்களை கீழே நினைக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களுக்குள்ள அபிஷேகம் வரும்போது அந்த அபிஷேகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், மிகப்பெரிய கிருபைகளை உண்டாக்கும், மிகப்பெரிய தயவு உண்டாக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேலை செய்கிறீங்களா? அந்த வேலையை நீங்கள் உண்மையாலுமே செஞ்சீங்கன்னா ஆவியானவர் உங்களை நிரப்புவாருங்க. நீங்கள் ஒரு குடும்பத்தை கவனிக்கிறீங்களா? அந்த வேலையை உண்மையாக செய்யுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையில் உண்மையாக இருங்க. நீங்கள் உண்மையாக இருக்க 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 உங்களை தேடி அபிஷேகம் வரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த உயிர்த்தெழுந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுப்பதற்கு அருமையான அப்போஸ்தலர்கள் மேலே அந்த பூரண கிருபை உண்டானது. இந்த வார்த்தை கேட்டுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கியிருந்தார். அபிஷேகம் வந்த பின்பு தாவீது மேலே ஆவியானவர் வந்து இறங்கியிருந்தார். இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் என்பதை நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தினால அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏதாவது வேலை செய்கிற மனநிலை உண்டாக்கட்டும்ப்பா. ஆசுதமாக இருக்கட்டும் ஆண்டவரே, கிருபை செய்யுங்க. ஆவியானவர் தாமே ஒவ்வொருத்தர் கூட இறங்கி வாங்கப்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.